Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு ஸ்டைலில் மீன் குழம்பும் இறால் பிரியாணியும் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இது மாதிரி என்னென்ன டிஷ்ஷஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வாழை மீன் குழம்பும் ஃப்ரையும் தான் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரைக்கு தேவையான பீசஸ் ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணி வச்சிடலாம். பீசஸ் தனியாக எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், சோம்பு சீரகத்தூள், அப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சம் லைட்டாக மல்லித்தூள் சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ணிக்க வேண்டியது தான். மசாலாஸ் நல்லா எல்லா மீனுக்குள்ளேயும் போகிற மாதிரி நல்லா மேரினேட் பண்ணிக்கணும். மசாலா திக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை மேரினேட் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிட வேண்டியது தான். வாழை மீன் வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஊர்லலாம் கிடச்சா செஞ்சு பாருங்கள். முள் கொஞ்சம் நிறையா இருக்கும், ஆனால் ரொம்ப ஹெல்தி, ரொம்ப tasty யாகவும் இருக்கும். சீசனுக்கு தான் வரும். இந்த டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி இந்த மந்த்லலாம் இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா, மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன். நான் வந்து 3 பேருக்கு வைக்கிற அளவு சொல்கிறேன், நீங்கள் அது உங்களுக்கு ஃபேமிலி பொறுத்து கேல்குலேட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதுவும் சேர்த்துக்கலாம். சில பேர் தேங்காய் பால் ஊற்றுவாங்க, நாங்கள் அப்படியே தேங்காய் பேஸ்ட் தான் போடுவோம். அடுத்து ஒரு லெமன் அளவு, கொஞ்சம் லெமன் அளவு இல்லை, கொஞ்சம் கூட புளி ஊற வச்சு அந்த தண்ணி கரைச்சி இந்த மசாலா பவுட்ரு போட்டோம் இல்லையா, அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கலாம். குழம்பு மசாலா போட்டோம்ல, அதெல்லாம் வந்து கட்டியாகாமல் கரைச்சிக்கோங்க நல்லா. சில பேர் வந்து அந்த தாளிக்கும் போது பவுடர் ஆட் பண்ணுவாங்க, நாங்கள் அப்படி போட மாட்டோம். குழம்புக்கு கரைச்ச புளி இந்த அளவு தான். நெக்ஸ்ட்டு குழம்பு தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மண் சட்டி எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்தி, மீன் குழம்புக்கு ரொம்ப tasty யாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது பெட்டர். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போட்டு தாளிக்கணும். வெந்தயம் நல்லா ரொம்ப கருக விட்டுறாமல் செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் போடணும். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் ஆட் பண்ணணும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வெங்காயம் வதங்கட்டும். இப்போது அது கூட தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாமே போட்டுக்கலாம். ஒன்றாவே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த குழம்பு மிக்ஸு, அதை எடுத்து ஊற்றணும்.
நம்ம போட்ட அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் கொஞ்சம் லைட்டாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த மிக்ஸை ஊற்றி கொதிக்க விடணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம பார்த்து போட்டுக்கலாம். ஓகே, இந்த சைட் குழம்பு கொதிக்கட்டும். நம்ம அந்த கேப்பில் வந்து இறால் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இறால் ஃப்ரை, இறால் குழம்பு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த இறால் மசாலா போட்டு அப்படியே ஃப்ரை பண்ண வேண்டியதான். இது பாட்டில் சிம்மில் வச்சுட்டு அது பாட்டில் வெந்துட்டுருக்கும். மறக்காமல் இந்த டிஷ்ஷோட ரெசிபி வந்து செக் பண்ணி பாருங்கள், நம்ம சேனல்லே இருக்குது. இந்த சைட் குழம்பு கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு சைட் குழம்பு கொதிக்குது, ஒரு சைட் இறால் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ஒரு சைடு நமக்கு இறால் ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு சைடு மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. சில பேர் மீன் குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே மீன் போட்டுருவாங்க. அப்படி போட்டால் அந்த டேஸ்ட் வந்து மீனில் இறங்காது. ஸோ குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் போடலாம். இந்த சைடு இறால் ஃப்ரையும் நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் குழம்புனாலே கண்டிப்பாக மாங்காய் போடுவோம். ஸோ மீனும் மாங்காவும் ரெடியாக இருக்குங்க. இன்னொரு சைடு வந்து இறால் பிரியாணிக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடியாக இருக்குது. தேவையான அளவு இறால், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினாலாம் கட் பண்ணி தனியாக வச்சுக்கிட்டாச்சு. இது வந்து ஒரு டம்ளர் ரைஸ்க்கான இன்க்ரீடியன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போது 2 மீடியம் சைஸ் வெங்காயம், பெருசாக இருந்தால் ஒன்றே போதும். அடுத்து ஒரு தக்காளி, கொஞ்சமாக புதினா, ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து புதினா கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா, அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவை பிரியாணிக்கு, அதை ரெடி பண்ணிக்கோங்க. இறால் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு இறால் பிரியாணி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த இறால் ஃப்ரையையும் மீன் குழம்பையும் வச்சுட்டு அடுத்து பிரியாணி செய்யலாம். இந்த கேப்பில் மீன் குழம்பு நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போது மீன் எடுத்து போட்டுடலாம். மீன் போட்டு மீன் நல்லா கொதிக்க விடணும் குழம்போடு சேர்ந்து. அப்போ தான் அந்த எசன்ஸ் நல்லா இறங்கும். இப்போ பார்க்கும்போதே தெரியும் நல்லா கொதிச்சிட்ருக்கு குழம்பு. அந்த குழம்போட எசன்ஸும் உள்ளார நல்லா இறங்குது, பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் வந்து கரையிற மாங்காவாக இருந்தால் போட்டு உடனே இறக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா அது கொஞ்சம் டைம் கொடுங்க. சில மாங்காய் வந்து போட்ட உடனே கரைஞ்சிரும். இந்த பக்கம் நம்ம வந்துட்டு மீன் ஃப்ரை பண்ணிடலாம். அந்த மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மீன் எடுத்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
மீன் ஃப்ரை ஆகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பேன் கொள்கிற அளவுக்கு ஒவ்வொரு மீனாக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, மீன்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல, அது பாட்டில் வெந்துட்டுருக்கும். இப்போ இந்த சைட் பார்த்தா நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய், நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் எப்போதுமே நாங்கள் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் சேர்ப்போம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ அதை நல்லா வதங்கட்டும். நல்லா எல்லா பக்கமும் போகிற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரௌன் ஆக ஸ்டார்ட் ஆகுது. நல்லா கேரமல் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் எல்லா சைடும். அப்புறம் தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா அது எல்லாமே சேர்த்துக்கலாம். அடுத்து முக்கியமாக பிரியாணினா முக்கியமாக போட வேண்டிய ஐட்டம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு தேவையான பவுடர், மசாலா பவுடர் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான மசாலா தான் போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, பிரியாணி மசாலா 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சமாக, கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம் புளிப்பு டேஸ்ட்டுக்கு. தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். அடி பிடிக்கும், பார்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறால் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு சும்மா ஒரு 2 மினிட்ஸ் தான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இறால் அப்போவே வந்து சுருள ஆரம்பிச்சிரும். அப்போவே அது வெந்துடும் பாதி. அதுக்கப்புறம் இறாலுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம் இப்போது. ஏன்னா இறால் கூட சாரணும்ல அந்த மசாலாஸ் கூட, அதனால தேவையான அளவு உப்பு, இறாலுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம்.
இப்போ இறால் பார்க்கும்போதே தெரியுது சுருள ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி கர்ட் போட்டிருக்கோம், அது கொஞ்சமாக தான் போட்டோம். ஸோ இப்போ லெமன் கொஞ்சம் புழிஞ்சிக்கலாம், ரொம்ப புழிஞ்சிடாதீங்க. லெமன் போட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்ச ரைஸ் எடுத்து சேர்த்துக்கிறோம். ரைஸ் எப்போதுமே பிரியாணி செய்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு செக் பண்ணிவிட்டு, உப்பு இறாலுக்கு போட்டிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணிவிட்டு விசில் போட்டுற வேண்டியது தான். விசில் வந்து நான் 2 விசில் தான் வைப்பேன். அடுத்து இந்த சைடு மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. குக்கர் 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணால் பிரியாணி ரெடி ஆகிடும். ஆல்மோஸ்ட் எல்லா டிஷ்ஷும் ரெடி. இப்போ நம்ம செஞ்ச டிஷ்ஷெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சுட சுட வாழை இலையில வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். வாழை இலையில சாப்பிட்றது ரொம்ப ஹெல்தி. ஸோ வீக்லி ஒன்ஸ் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்னும் வேறு என்னென்ன டிஷ்ஷெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.